என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லாருமே தலைப்பு பார்த்துட்டு வந்திருப்பீங்க. என்னடா தலைப்பு சாய் இப்படி போட்டு இருக்கிறாருன்னு. உண்மையிலே இந்த தலைப்பு நான் இப்ப இல்லை சாய்ராம், நான் வீடியோ ஆரம்பத்துல கிட்டத்தட்ட இதை பத்தி நாலு வாட்டி அஞ்சு வாட்டிக்கு மேல போட்டுட்டேன். இருந்தாலும் இப்பயும் இதை பத்தி என்னை கேட்டுக்கினே இருக்கிறாங்க. ஒரு பயத்தோட இருக்கிறாங்க, பயப்படுறாங்க. முதல்ல பாபா சிலை உடஞ்ச உடனே முதல்ல எனக்கு வர்றது போன் எனக்கு தான் வருது. வந்தவொடனே அவங்க அப்படியே அழுகுறாங்க, சாயனா பாபா சிலை உடஞ்சிச்சே சாயனா, நான் என்ன பண்றதுன்னு. ஒரு சாய் சகோதரி அவங்க அனுப்பியிருக்கிற மெசேஜ் மட்டும் நீங்க கேளுங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. ஏன்னா இந்த வாரத்துல கிட்டத்தட்ட ஒரு நாலு பேர் எனக்கு அந்த மாதிரி கேட்டுட்டாங்க. சரி, அந்த வீடியோ கேட்டுட்டு நம்ம அதுக்கப்புறமா உள்ள போகலாம்.
சாயண்ணா வணக்கம். சாயண்ணா, நான் விஜயலட்சுமி பேசுறேன். சாயண்ணா, அஹ் எங்களுக்காக உ- உடனடியா ஒரு பிரார்த்தனை பண்ணிக்கங்க சாயண்ணா பாபாவிடம். சாயண்ணா, என் பொண்ணு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை விளக்கேத்திட்டு பாபாவெல்லாம் கும்பிட்டுட்டு உட்கார்ந்துருக்கிறா. அவ கொஞ்ச நேரத்துல அந்த ச- சாமி செல்ஃப்ல இருக்கிற கண்ணாடி எல்லாம் உடைஞ்சு பாபா கீழே விழுந்துட்டாருன்னு ரொம்ப மனவேதனைப்பட்டு எனக்கு ஃபோன் பண்ணா. சாயண்ணா, நான் வெ வெளிநாட்டுல இருக்கேன். அவளுக்கு எந்த ஆறுதலும் சொல்ல முடியல, கூட இருந்து ஹெல்ப் பண்ண முடியல. ரொம்ப அழுது அழுகிறா சாயண்ணா. நானும் ஒண்ணும் கவலைப்படாத, பாபா நம்மளை காப்பாத்துவாருன்னு சொல்லி இருக்கிறேன். சாயண்ணா, நீங்க அவளுக்காக உடனடியா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க சாயண்ணா. அவளுக்கு ஆறுதல் சொல்ல முடியல எங்களுக்கு. ரொம்ப அழுகிறா, பயப்படுறா சாயண்ணா. பாபாவோடைய கால் உடைஞ்சிருச்சுன்னு சொல்லி அழுகிறா சாயண்ணா. என்ன செய்யறது? பாபா சிலைய உடைஞ்சா நீங்க பயப்படாதீங்கன்னு சொல்லி இருக்கிறீங்க. அதை நான் அதை நான் என் பொண்ணுக்கு சொன்னேன். இருந்தாலும் சாயண்ணா, எப்படி அந்த சிலையை மெயின்டைன் பண்றது அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா உதவியா இருக்கும். அவளுக்கு எந்த வித கஷ்டமும் வராம நீங்க தான் பாபாவிடம் பிரார்த்தனை பண்ணணும் சாயண்ணா. சாயண்ணா, என்னால போன் கூட பண்ண முடியல. எனக்கு ரொம்ப பதஷ்டமா இருக்கு சாயண்ணா. வெள்ளிக்கிழமை இப்படி விழுந்துருச்சுன்னு ரொம்ப பதறா சாயண்ணா. உங்களுடைய பிரார்த்தனையும் பாபாவோட ஆசீர்வாதமும் எங்களுக்கு அஹ், உதவியா இருக்கும். நீங்க ச- பிரார்த்தனை எங்களுக்காக பண்ணுங்க சாயண்ணா. நன்றி சாயண்ணா.
இந்த வாய்ஸ் முழுசா கேட்டிருப்பீங்க. என்னோட வீடியோ ஏற்கனவே இவங்க பார்த்துருக்குறாங்க. பார்த்துருந்தாலும் ஒரு பதட்டம் வருகிறது. பாபா சிலை உடைஞ்சா முதல்ல மகிழ்ச்சி கொள்ளுங்கன்னு தான் நான் இப்பயும் சொல்லுவேன். உண்மையை சொல்றேன் சாய்ராம். என்னடா பாபா இப்படி சொல்றாரு சாய்ராம், தயவு செஞ்சு நினைக்காதீங்க. இதுதான் உண்மை. ஏன்னா உண்மையை பேசுறவன் எப்பயுமே பாபா சிலை நாமளே போட்டு உடைக்கல. எப்பயுமே நம்ம போட்டா உடைச்சோம், நம்ம போட்டு உடைக்க மாட்டோம். எப்பயுமே பாபாவோட சிலை நம்ம போட்டு உடைப்போமா? கண்டிப்பா உடைக்க மாட்டோம். ஆனா பாபா வீட்டுல இருக்கிற சிலை திடீர்னு உடையுது, திடீர்னு உடையுது. ஏன் உடையுதுன்னு நமக்கே தெரியல சார். ஏன்னா நான் வெஸ்ட்டு வரேன், தன்னால உடைஞ்சிச்சு, இல்லை ஏதோ ஒண்ணு கீழே விழுந்துருச்சு, எப்படியோ திடீர்னு உடையுது. ஏன் உடையுது?
பாபா நம்ம வீட்டுல எதுக்கு இருக்கிறார்? முதல்ல பாபா நம்ம வீட்டுல இருக்கிறார். நமக்கு வர துன்பங்களை அவர் வாங்கி கொண்டு நம்மளை காப்பாத்ததான் கண்டிப்பா பாபா நம்ம வீட்டுல ஒரு பெரியவரா உட்கார்ந்துருக்கிறார், குருவா உட்கார்ந்துருக்கிறார், சா கடவுளா உட்கார்ந்துருக்கிறார், நண்பரா உட்கார்ந்துருக்கிறார், நம்ம வீட்டுக்குள்ள ஒரு பெரிய மனுஷனாக உட்கார்ந்துருக்கிறார். எனவே பாபா சிலை உடையுதுன்னா நாமளே போட்டு உடைக்கலை. நீங்க நூறு சதவீதம் நாம போட மாட்டோம். எப்படியோ உடையுதுன்னா அது நமக்கு வருகின்ற துன்பத்தை நான் ஏற்றுக்கொண்டேன் என்பதை உங்களுக்கு விளக்குவதற்காக மட்டும்தான் பாபா சிலை அந்த மாதிரி திடீர்னு உடையும். ஏன்னா நீங்க சொல்லுவாங்க, சார் நான் அஞ்சு வருஷமா கும்பிட்டு இருக்கிறேன், ஆனா உடையல, ஆனா திடீர்னு நேற்று உடஞ்சிச்சு சார், நான் எப்படி உடஞ்சதுன்னே எங்களுக்கு தெரியல. உண்மையான வார்த்தை இதுதான் சாய்ராம். நமக்கு வர துன்பத்தை பாபா ஏற்றுக்கொண்டு அதை உடைக்கிறார், அதை உடைஞ்சிடறாரு. அதை நீங்க நான் ஏத்துக்கணும்னு எப்படி உங்களுக்கு சொல்றது எப்படி புரியல. இல்லை நான் புரிய வைக்கணும்னா தனக்கு நான் ஏத்துக்கினேன்றதை புரிய வைக்கிறதுக்காக தான் அந்த உடம்பு, அந்த பாபாவோட அந்த சிலை உடையுது. உண்மையிலேயே அவங்க வீட்டுல ஏதோ ஒரு துன்பத்தை அவர் ஏற்றுக்கொண்டு எனக்கு உங்க துன்பத்திலிருந்து நான் காப்பாற்றி விட்டேன் என்பதை விளக்குவதற்காக தான் பாபா சிலை நேற்று உடைஞ்சிருக்கு. அதுதான் உண்மையும் கூட. அதை அவங்க புரிஞ்சு கொண்டார்கள். ஆனா வெள்ளிக்கிழமைன்னும் போது கொஞ்சம் ப-, பயம் பதட்டம் இருக்கு. எதுக்கும் பயப்பட வேண்டாம். உண்மையிலேயே அந்த சிலையை நாம என்ன பண்றது சாயனா, இப்ப உடஞ்சிச்சு சாயனா, நான் என்ன சாயனா பண்றதுன்னு நிறைய பேர் கேக்குறீங்க. ஒரு சில பேர் சாய் அதை ஒட்டி வச்சு வீட்டுல கும்பிடலாமான்னு கேக்குறீங்க. ஒரு சில பேரு அஹ் கால் மட்டும் தான் சாய் இருக்கு, ஒட்டிட்டு வச்சு கும்பிடலாமா, அது தவறு இல்லையன்றாங்க. கண்டிப்பா அப்படி உடஞ்சி போன சிலைய வீட்டுல வச்சு கும்பிடக்கூடாது. சாயனா நிறைய பேர் சொல்லி இருக்கிறாங்களே வச்சு கும்பிடலாமே, உங்க வீட்டுல ஒரு குழந்தை வந்து கை இல்லாம பிறந்துட்டா நீங்க என்ன தூக்கி கிணத்துல போட்டுறீங்க, இல்ல எடுத்து வெளியே விட்டு வந்துடுறீங்களா, இப்படி எல்லாம் சொல்றாங்க சாயனான்னு கேட்டு இருக்கிறாங்க. உண்மைதான் சாய்ராம். உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு கதை மட்டும் சொல்றேன். இந்த கதை எதுக்குன்னா, ஒரு பெரிய சிற்பி ஒரு கோயிலுக்கு சிலை செய்யணும்னு சொல்லுவாங்க. ஒரு கோயிலுக்கு சிலை செய்யறதுக்கு பெரிய சிற்பி கிட்ட ஒரு ஆர்டர் கொடுத்துருப்பாங்க ஒருத்தவங்க. இவரு நிறைய அழகா சிலை அழகா செய்வாரு. செஞ்சு நீங்க வந்து எடுத்துன்னு போங்கன்னு சொல்லுவாரு. அந்த சிலையை வாங்கறதுக்காக ஒருத்தர் வருவாரு. வரும்போது பார்த்தா ரெண்டு சிலை இருக்கும். இவங்க சொன்ன ஆர்டர் மாதிரி ரெண்டு சிலை இருக்கும். ஒரு சிலை தனியா இருக்கும், இவங்க எடுத்துன்னு போற சிலை தனியா இருக்கும். இந்த சிலையை நீங்க எடுத்துன்னு போங்கன்னோடனே இவருக்கு ஆச்சரியமா இருக்கும். சார் ரெண்டு சிலையும் ஒரே மாதிரியா இருக்கு, பச்சு தத்ரூபமா இருக்கு ரெண்டு சிலையும், ஏன் நீங்க ரெண்டு சிலை செஞ்சீங்க, நாங்க ஒரு சிலை தானே செய்ய சொன்னோம்னாரு. உடனே அவர் சொல்லுவாரு, இல்லைங்க அது அந்த சிலையில சின்ன மிஸ்டேக் இருக்கு, அதுதான் எனக்கு தெ-, அது வேண்டாம், இதுதான் நான் நல்ல எந்த ஒரு குறையும் இல்லாம நல்லா இருக்கு, நீங்க இதை எடுத்துக்கங்கன்னாரு. குறைய எங்கங்க எங்களால பார்த்தா நேரா பார்த்தா கண்டுபிடிக்க முடியலையேன்னு, நீங்க அதை கிட்ட போய் பார்த்தாதான் தெரியும். எங்க என்னன்னா இப்படி ஆசீர்வாதம் பண்ற இடத்துல இந்த கையில லைட்டா கிராக் விட்டுருக்கோன்னு.
உடனே இவர் கிட்ட போய் பார்த்துக்கும் போது அது அவ்வளவு பெரிய மிஸ்டேக்கா தெரியல, ஆனா சின்ன கிராக் மாதிரி தெரியும். கிட்ட கூர்ந்து கவனிச்சாதான் தெரியும். உடனே சிலை செய்யறவர்கிட்ட வந்து சொல்லுவாரு அவரு, ஏன்பா இது ஒரு குறையாது, நீ வச்சுட்டு தூரத்துல இருந்தா எல்லாரும் கும்பிட போறாங்க, உனக்கு என்ன அவங்களுக்கு நான் நான் கிட்ட போய் பார்த்தாவே சரியா தெரியல, லைட்டா கிராக் மாதிரி இருக்கு, அதை கூட அவ்வளவு பெரிய குறைன்னு சொல்ல முடியாது, நீ இந்த சிலையை செய்யலாமே, இதுக்குன்னு இன்னொரு சிலை நீ செய்யணுமான்னுவாங்க. உடனே அவர் சொல்லுவாரு, அந்த கையில இருக்கிற கிராக்கு மத்தவங்களுக்கு தெரியாம இருக்கும், ஆனா நான் சாமி கும்பிட போனேன்னா என் கண்ணு எங்க போனா அந்த கையில இருக்கிற கிராக்கை தான் முதல்ல பார்க்கும். ஐயோ அந்த கையில கிராக்கார பண்ணிட்டோமேன்னு சொல்லி என் மனசாட்சியே என்னை உறுத்தும். அதே போலதான் ஒரு குழந்தை ஊனமா பிறந்துச்சுன்னா அந்த தாய் வளர்ப்பாங்க, நல்லா வளர்ப்பாங்க, சீராட்டுவாங்க, பாராட்டுவாங்க. ஆனா அந்த மனசுக்குள்ள வேதனை இருந்து கொண்டே இருக்கும். நீங்க அதை அந்த குழந்தைய பெத்தவங்க கிட்ட போய் கேட்டீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு நாளும் அவங்க மனசுக்குள்ள ஒரு கண்ணீரோட இருப்பாங்க. என் குழந்தை நல்லா பிறந்திருந்தா நல்லா இருக்கும், இப்போ இவ்வளவு கஷ்டப்படுறானேன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் அந்த உடல் ஊனமுற்ற குழந்தையா பிறந்துடுச்சுன்னா அதை பாதுகாக்கிறது அவ்வளவு அழகா பாதுகாப்பாங்க. ஆனாலும் மன வேதனையோட தான் இருப்பாங்க. அது போலதான் பாபாவோட சிலை உடஞ்சாலும் இந்த ஒட்டி வைக்கிறது, இல்லைன்னா தலையை எடுத்து வைக்கிறது, நல்லா தான் ஒட்டினா தெரியல, உங்களுக்கு தெரியாது. ஆனா நீங்க சாமி கும்பிடும்போது கண்டிப்பா அந்த ஒட்டை இடத்துல தான் உங்களுக்கு கண்டிப்பா கண்ணு போகும். எனவே அதை வீட்டுல வச்சிருக்க கூடாது, தயவு செஞ்சு புரிஞ்சுக்குங்க. உடனே என்ன பண்ணுவாங்க, சயனத்துமே நான் கோயில்ல வச்சுட்டு வந்துட்டா, கோயில்ல வச்சுட்டு இருந்தா அதை எடுத்து வச்சு கும்பிடவா போறாங்க? கண்டிப்பா கோயில்லையும் வைக்கக்கூடாது சார், கண்டிப்பா அதை கோயில்லையும் வைக்கக்கூடாது. ஒரே ஒரு விஷயம் பண்ணுங்க, நாம இந்த மாதிரி சிலை உடஞ்சிச்சுன்னா அந்த சிலையை தனியா எடுத்து வச்சு அவருக்கு அன்னைக்கு இனிப்பெல்லாம் செஞ்சு, ஆஹ் கண்டிப்பா வெள்ளிக்கிழமை செஞ்சு எடுத்துன்னு வெளியே போகக்கூடாது. வியாழக்கிழமை செஞ்சு ரெண்டு நாளை தவிர மற்ற நாள்ல நீங்க செஞ்சு வெளியே எடுத்துங்க. வியாழன் வெள்ளி ரெண்டு நாளை தவிர மற்ற நாள்ல அவருக்கு என்ன பண்ணணும்னா இனிப்பு செஞ்சு அவருக்கு பிடிச்ச பால் பாயாசம் இல்லைன்னா பாலால் செய்யப்பட்ட கடையில வாங்கி வந்து ஏதோ ஒண்ணு இனிப்பு செஞ்சு அவருக்கு முதல்ல படைச்சிட்டு காலையில ஆரத்தி முடிஞ்சா ஈவினிங் ஆரத்தி நல்லா பண்ணிட்டு அவருக்கு பெரிய நன்றி சொல்லணும். சாயப்பா, நீங்க எங்க குடும்பத்தை சந்தோஷமா காப்பாத்தி எனக்கு வந்த இந்த துன்பத்தை நீங்க ஏற்றுக்கொண்டீர்கள், எனவே இந்த துன்பம் இனி எங்களுக்கு வராம பாதுகாத்த உங்களுக்கு எங்களுக்கான கோடான கோடி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அஹ் கண்டிப்பா நீங்க எனக்கு செஞ்ச நன்றியை உலகத்துல நான் என் உயிர் இருக்கிற வரைக்கும் நான் மறக்கவே மாட்டேன். கண்டிப்பா நீங்க இது போல எனக்கு இன்னொரு உருவத்துல வந்து எங்க வீட்டுல உட்காந்து எங்களை திரும்பி ஆசீர்வாதம் பண்ணணும் சொல்லி நன்றி சொல்லிட்டு அடுத்த நாள் நீங்க ஏதாவது ஒரு வேப்ப மரம் இல்லை அரச மரம் இல்லை ஓடுகிற தண்ணி இல்லை ஏரியில ஏரி குளம் தண்ணி அதில் நீங்க போடலாம். வேப்ப மரம் அரச மரம் அதுக்கு கீழே சின்னதாக பள்ளம் நோண்டி அவரை மூடி வச்சுட்டு வந்துடலாம். இதுதான் நாம பண்ணணும். நீங்க எடுத்து போய் உடஞ்சி போன சிலையை எடுத்து போய் கோயிலில் வைக்கிறது மிகப்பெரிய பாவம். ஏன்னா அவங்க மட்டும் என்ன பண்ணுவாங்க, தூக்கி தான் போடுவாங்க. அந்த பாவத்தை மற்றவங்களை செய்யக்கூடாதுங்க. நீங்க ஆற்றுல தண்ணியில் போடலாம், குளத்துல போடலாம், இல்லைன்னா ஏரியில போடலாம். ஏரியே இல்லைன்னா மரத்துக்கு கீழே, சாய் அரச மரம், வேப்ப மரம், இல்லைன்னா ஏதோ ஒரு மரம், அது கீழே நீங்கள் சின்னதாக பள்ளம் நோண்டி அவரை மூடி வச்சுட்டு புதைச்சிட்டு வந்துடுங்க. ஏன்னா அவர் கடமை முடிஞ்சிடுச்சு. உங்களுக்கு திரும்பவும் பாபா சிலை வேணும்னா புதிதாக போய் வாங்கி கொண்டு வந்து உட்காந்து அப்பாவை திருப்பி குளிப்பாட்டி சுத்தமாக அவரை திரும்பவும் உங்கள் வீட்டுக்கு பாதுகாவலராக வச்சுக்கோங்க. இதுதான் நமக்கு பாபா சொன்ன கட்டளை. பாபா சிலை உடஞ்சா தயவு செஞ்சு கவலைப்பட வேண்டாம், மகிழ்ச்சி கொள்ளுங்கள் சொன்ன காரணம் இதுதான். ஏன்னா பாபா சாதாரணமாக உடைய மாட்டார் சாய்ராம். நமக்கு ஏதோ ஒரு துன்பம் வருகிறது என்றால் அதை தாங்கி நம்ம குடும்பத்தையும் நம்மையும் காப்பாற்றக்கூடிய சக்தியாக பாபா உட்கார்ந்திருக்கிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த வீடியோ நான் கிட்டத்தட்ட இதோட நாலாவது வாட்டி நாலாவது அஞ்சாவது வாட்டி போடுற இதே வீடியோவை. எனவே நீங்கள் எல்லாருமே பாபா சிலை உடைந்தால் மகிழ்ச்சி கொள்ளுங்கள், பாபாவுக்கு நன்றி சொல்லுங்கள், நான் சொன்ன மொழி அவரை வழிபாடு செய்யுங்கள். கண்டிப்பாக வீட்டில் ஒரு சந்தோஷமும் அமைதியும் கொடுக்கும். ஓம் சாய்ராம். நாளைக்கு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.